ivf டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னாலே நம்மளுக்கு நிறைய நிறைய அதை பற்றியான கட்டுக்கதைகள் வந்து நிறைய பரவலாக இருக்குது மக்கள்கிட்ட. இதை பற்றி நம்ம கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எங்களால் ஒரு சின்னதான ஒரு முயற்சி. நான் டாக்டர் சுகன்யா, ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் ivf கன்சல்டண்ட்டாக இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இப்போ பேஷண்ட்ஸ் வர்றவங்க ஆல்மோஸ்ட் எல்லா பேஷண்ட்ஸும் கேட்குறது வந்து டெஸ்ட் டியூப் பேபி மேல் மூலமாக பிறக்கிற குழந்தைங்க ஒரு நார்மல் குழந்தைங்களா, நார்மல் பேபிஸா டாக்டர்? எங்களுக்கு இக்ஸி பேபிஸு, ivf பேபிஸுங்கிறது வேறு விதமான உலகத்துலேருந்து பிறக்கிற குழந்தைங்க மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு காமன் கொஸ்டின். பட் அப்படி இல்லை, உருவாகிற முறை மட்டும்தான் வேறையே தவிர, குழந்தை உருவாக்குற முறை மட்டும்தான் நம்மளுக்கு வேறையே தவிர, குழந்தைகள் எல்லா குழந்தைகளும் ஒன்று. நார்மலான கன்சீவ் ஆனாலும் சரி, ஐயுஐ கன்செப்ஷன்னாலும் சரி, ivf, இக்ஸி, எனி கன்செப்ஷன்ஸ் எல்லா குழந்தைகளும் ஒன்று தான். ஸோ அந்த இதை ஃபஸ்ட்டு எல்லாருமே அந்த கான்ஃபிடென்ஸ் க்ரியேட் பண்ணிட்டு தான் டாக்டர் கிட்ட வரணும்.